Ammachi vaithiyam இன்று உங்களுக்கு வந்து இந்த கருவளையம், கண்ணில் இருக்க கருவளையம்லாம் உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிற மாதிரி நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதற்கு முன் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை 2 எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா பிழிஞ்சிருங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா அந்த சாரெல்லாம் பிழிங்க. பிழிஞ்சிட்டு அதை எடுத்து ஒரு பிளேட்லேயோ இல்லை கிண்ணத்துலையோ ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு முகத்தை நல்லா கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு நீங்கள் வந்து கழுவிட்டு அதை வந்து நீங்கள் அந்த முகத்தை கழுவுன கையோடவே இதை வந்து கொஞ்சம் இதில் மஞ்சத்தூள் கலந்துக்குங்க. கலந்துட்டு போட்டு முகம் அந்த கருவளையம் இதெல்லாமே போட்டு தேய்ச்சிருங்க. தேய்ச்சி பிறகு அந்த கருப்பு கம்கட்டில் கருப்பு இருக்கும், இதெல்லாமே போட்டு எல்லாமே தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு உங்களுக்கு கரும்புள்ளி மாதிரி கருப்பாக இருக்கையில் எங்கே இருந்தாலுமே அதை போட்டு தேய்ங்க. தேய்ச்ச பிறகு 1 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்ட பிறகு நல்லா மூஞ்சியை போய் கழுவிட்டு வந்துடுங்க. சும்மாவே கழுவுங்க, சோப்பு வேணாம். சும்மா நல்லா கழுவிட்டு வந்துருங்க. வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் முகம். இதை வந்து வாரம் ஒரு 2 தடவை செஞ்சுக்கோங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னாவே ஒரு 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 மாதம் 2 மாதத்துலேயே மூஞ்சி அவ்வளோ நல்லா கலராக வர ஆரம்பிச்சிடும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.